கொண்டிருக்கின்ற இந்த கல்வி வளர்ச்சி நன்னாளில் வள்ளலார் அறக்கட்டளையின் சார்பிலே இங்கு மிகச்சிறந்த கலையரங்கம் ஒன்று நிறுவப்பெற்று அந்த கலையரங்கத்திலே பேசுகின்ற வாய்ப்பை பெற்றமைக்கு உங்களுக்கு எல்லோருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கிட்டத்தட்ட காமராஜர் அதாவது கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவருடைய ஆட்சி காலத்திலே 9 ஆண்டு காலம் அவர் இந்த தமிழகத்தினுடைய முதல்வராக இருந்தார். அந்த முதல்வராக இருந்த காலத்திலே கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து குறிப்பாக 3 கிலோமீட்டருக்கு ஒரு கல்விக்கூடம், அதாவது 5 கிலோமீட்டருக்கு ஒரு உயர்நிலை கல்விக்கூடம் என்கின்ற ரீதியிலே ஒரு பொருளாதார நெருக்கடி காலகட்டத்திலும் மிகச்சிறப்பாக தமிழகமெங்கும் பள்ளிக்கூடங்களை நிறுவி இன்று தமிழகத்திலே மிக சிறப்பாக கல்வி அமைவதற்கு அடித்தளமிட்டவர் காமராஜர் அவர்கள். இன்னும் சொல்ல போனால் அந்த காமராஜர் வழியிலே இன்று திராவிட மாடல் அரசும் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து நான் முதல்வர் திட்டம், தவப்புதல்வர் திட்டம், இப்படிப்பட்ட காலை உணவு திட்டம், இப்படிப்பட்ட திட்டங்களை தமிழக அரசு இன்று அவர் வழியிலே செயல்படுத்தி கொண்டிருக்கிற காரணத்தினால் இன்று இந்தியாவிலேயே மிகச்சிறந்த கல்வியிலே முதல் மாநிலமாக திகழ்வதற்கு இந்த அரசும் உறுதுணையாக இருக்கிறது. எனவே மாணாக்கர்களே, கல்வி ஒன்றுதான் நம்மளுடைய வளர்ச்சிக்கு மிகச்சிறந்த ஒரு சொத்து. எனவே அந்த கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த சொத்தை நீங்கள் எல்லாம் வரும் காலகாலத்திலே நன்றாக படித்து இந்த சமுதாயத்திலே முன்னேற வேண்டும் என்று கேட்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.